சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி Pf கணக்கு வைத்திருப்பவர் இறந்துவிட்டால் Pf பணம் என்ன ஆகும், எவ்வளவு கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு epfo சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு Pf திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் பனிரெண்டு சதவீதம் ஒவ்வொரு மாதமும் Pf கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. மேலும் நிறுவனம், அதாவது முதலாளி Pf கணக்கில் பனிரெண்டு சதவீதத்தை பங்களிக்கிறது. நிறுவனத்தின் பங்களிப்பு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. தொகையில் மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் Pf கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. மீதமுள்ள தொகை எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம் இபிஎஸ் கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். அதாவது பணியாளர் ஓய்வூதிய சேவை மற்றும் இடிஎல்ஐ, அதாவது காப்பீடு திட்டத்துக்கு செல்கிறது. மேலும் ஒரு ஊழியர் பணிபுரியும் போது இறந்தால் Pf கணக்கில் உள்ள பணத்திற்கு என்ன ஆகும் என்று பலர் யோசிக்கிறார்கள். ஒரு ஊழியர் பணிபுரியும் போது இறந்தால் அவருடைய Pf பரிமாற்றம் தொடர்பான விதிகளில் மத்திய அரசு சில மாற்றங்களை செய்துள்ளது. Pf திட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஊழியர் இறந்து அவரது கணக்கில் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கும் குறைவாக இருந்தால் அவரது குடும்பத்தினருக்கு காப்பீட்டு தொகை கிடைக்கும் என்று அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்கு முன்பு Pf கணக்கில் உள்ள தொகை ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கும் குறைவாக இருந்தால் அந்த ஊழியரின் குடும்பத்திற்கு காப்பீட்டு சலுகைகள் வழங்கப்படவில்லை. இப்போது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இந்த விதியை மாற்றியுள்ளது. அதன்படி பணியாளர் பங்களிப்புடன் இணைக்கப்பட்ட காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஒரு Pf கணக்கு வைத்திருப்பவர் இறந்தால் அவரது குடும்பத்தினர் ரூபாய் ஐம்பதாயிரம் மொத்த காப்பீட்டு தொகையை பெறலாம். இதற்கிடையில் Pf தொடர்பாக இன்னொரு முக்கியமான அப்டேட் வெளியாகியுள்ளது. இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்படும் என்ற நம்பிக்கை மீண்டும் எழுந்துள்ளது. அக்டோபர் மாதம் ஒரு முக்கியமான கூட்டம் நடைபெற உள்ளதால் ஓய்வூதியதாரர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பிலிருந்து ஒரு தீபாவளி பரிசை எதிர்பார்க்கின்றனர். அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் கீழ் செயல்படும் மத்திய அறங்காவலர் குழு, அதாவது சிபிடி, அக்டோபர் பத்து முதல் அக்டோபர் பதினொன்று வரை பெங்களூருவில் கூடவிருக்கிறது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஓய்வூதியதாரர்கள் மற்றும் Pf கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு முக்கியமான முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக வீட்டு வருமானத்தை அதிகரிக்க Pf கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு பல சலுகைகள் அறிவிக்கப்படலாம். மேலும் Pf மற்றும் இபிஎஸ் கணக்குகள் இரண்டிற்கும் தடையற்ற பரிவர்த்தனைகளை வழங்க epfo போர்ட்டலை முழுமையாக மறுசீரமைப்பது குறித்தும் ஆலோசிக்கப்படலாம். அதோடு இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் மற்றும் விப்ரோ போன்ற முக்கிய ஐடி நிறுவனங்கள் epfo three point zero திட்டத்தின் கீழ் மேம்படுத்தலுக்கு பட்டியலிடப்பட்டுள்ளன என்பது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.